இந்த வருஷம் 2026ல வரக்கூடிய முதல் சனி பிரதோஷத்தை யாருமே தவற விடாதீங்க. இந்த வருஷம் சனி பிரதோஷம், இந்த வருஷத்துடைய முதல் சனி பிரதோஷம் பிப்ரவரி 14ஆம் தேதி 2026. சனிக்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது அவ்வளோ விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பாற்கடலை கடையும் போது உண்டான விஷத்துல இருந்து இந்த உலகத்தையே காப்பாற்றிய சிவபெருமான் இந்த நாள்ல நம்ம விரதம் இருக்கும்போது பக்தர்கள் என்ன வரம் கேட்குறாங்களோ அதை அப்படியே கொடுத்துருவாரு. அதுவும் விஷத்தை உண்ட சிவபெருமான் நந்தியுடைய இரு கொம்புகளுக்கும் இடையில ஆனந்த தாண்டவம் ஆடிய தருணம் தான் பிரதோஷ நேரம். பிரதோஷ நேரம் வழக்கமாகவே மாலை 4:30லிருந்து 6 மணி வரைக்கும். இந்த 90 நிமிடங்கள் நாம சுவாமியை நினைச்சு சிவாலயத்துக்கு போய் வழிபட்டாலும் சரி, நந்தி அபிஷேகத்தை பார்த்தாலும் சரி, அதே போல சிவபெருமான மனசார நினைச்சு நல்லதையே செஞ்சாலும் சரி, கண்டிப்பா அவர் வேண்டியதை கொடுப்பார் அப்படிங்கிறது விஷயம். அது மட்டும் இல்லாம சனிதோஷம் இருக்கிறவங்க, இல்ல தடைகள், அதாவது மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு இடைஞ்சல் வருது, இல்ல பிரச்சனைகள் ஏற்படுது, இல்ல வீட்டுல பிரச்சனையா இருக்கு, கடன் தொல்லையா இருக்கு, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை தீர்க்க வல்லது பிரதோஷ வழிபாடு. இந்த சனி பிரதோஷத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஓம் நம சிவாய.